தேவனாய கர்த்தருக்கு மகிமை உண்டாவது. இந்த நாளிலே மூன்று குமாரர்களை குறித்து நான் பிரசங்கம் பண்ண போகிறேன். ஆண்டவருடைய ஆசையை சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு போய் துன்மார்க்க வாழ்ந்து கெட்டு போன கெட்ட குமாரன் ஒருவன். தேவனால் ராஜாவாக்கப்பட்டு தேவனை துக்கப்பட்டு செத்து போன ஒரு மனுஷன் குமாரன். தேவ சித்தத்தை செய்து பிரியமானவன் என்று பெயர் எடுத்த ஒரு குமாரன். மூன்று குமாரர்கள். ஒருவன் கெட்ட குமாரன், இன்னொருவன் துஷ்ட குமாரன், மூன்றாவது இஷ்டகுமாரன். இந்த மூன்று குமாரனை குறித்து பார்க்க போகிறோம். பெண்பால் துஷ்ட குமாரத்தை, இஷ்ட குமாரத்தை, ஆ கெட்ட குமாரத்தை, இந்த மூணையும் தியானம் பண்ண போகிறோம். இப்படிலாம் தியானம் பண்ணும்போது எங்கேயோ தேவன் உங்களை தொடுவார், உங்களை பலப்படுத்துவார். முதலாவது தகப்பனுடைய ஆசையை பிடுங்கிக் கொண்டு தூரமாய் போய் துன்மார்க்கம் வாழ்ந்து கெட்டு போன கெட்ட குமாரன், கெட்ட குமாரத்தி. இது குறித்து பார்க்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்து அதிகாரம் பதிமூணு வசனம். சில நாளைக்கு பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். இப்படிப்பட்ட மக்கள் உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறார். தேவன் தான் அவனை படைத்தார், தேவன் தான் உருவாக்கினார். தேவனை விட்டு விலகி போன ஒவ்வொரு ஆத்மாவும் துஷ்ட குமாரர்கள், துஷ்ட குமாரத்தைகள். அந்த நாட்களில் இவங்க தெய்வத்தை விட்டுட்டு இப்ப வந்து தெய்வத்தை கும்பிடவா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இப்ப வந்து தெய்வமா? எந்த தேவன் தான் ஆதியிலே வானத்தை பூமியும் உண்டாக்கின தேவனாய் கர்த்தர். இந்த தேவன் தான் மனுஷனுக்கு உயிரை தந்து மீட்ட உண்மையான தேவனாய் கர்த்தர். இந்த தேவன் இப்ப வந்து தெய்வம், அப்ப வந்து தெய்வம் பேசுவது சரி கிடையாது. ஆகவே எந்த ஒரு ஆத்மா தேவனோடு தூரமாய் போய் வாழ்கிறதோ, எந்த சபையோ தேவனோடு வாழுகிறாயா? தேவனோடு இருக்கிறாயா? தேவனோடு வாழாமல் தேவன் ஜீவனுள்ள தேவன் அல்லவா? ஒரு சிலையா பொம்மையா? ஜீவனுள்ள தேவன் அல்லவா? அவன் தேவனோடு நீ பேசணும், அந்த தேவனை கரம் பிடித்து நடத்தணும், ஒரு கண்மணி நிறுத்தணும், தேவ கிருபை அனுபவிக்கணும். நான் உங்கள் மத்தியில உலாவி உங்கள் மத்தியில வாசமா இருப்பேன், நீங்கள் என் ஜனமா இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனா இருப்பேன்னு சொன்ன தேவன் அல்லவா அந்த தேவன்?
அவர் படைத்த சரீரத்தை, அவர் கொடுத்த புத்தியை துன்மார்க்கமாய் ஜீவியம் பண்ணி அழிக்கிற ஜனமே, மரியாதை கவனிங்கள். இது ஒரு கால் நரகத்து போய் தவிக்கும் போது உணர்ந்து பிரயோஜனம் கிடையாது. இப்பவே உணரணும். இப்பொழுது தேவன் பக்கம் திரும்பணும். அவர் கொடுத்த சரீரத்தை நீ அழிக்கிறாயா? அவர் கொடுத்த புத்தியை ஞானத்தை அழிக்கிறாயா? உன் வாழ்க்கையில எல்லாமே அழிந்து போய்விடும். இப்படிப்பட்ட கெட்ட குமாரர்களாய் வாழ்கிற, கெட்ட குமாரத்தில் வாழ்கிற மக்கள் அநேகர் உண்டு. இதுக்கு தீர்வும் ஒண்ணு இருக்கு, அது கடைசியில பார்ப்போம். ஆகவே அறிவோ ஞானமோ புத்தியோ சரீரமோ திறமை எல்லாமே God created provisions. ஒரு ஆங்கில கவிதை எழுதினேன், அது ஒரு வரி எனக்கு மறக்க, Lord, it's not me who made my hand. என் கரத்தை நான் உண்டாக்கின ஆண்டவரே, நீ தான் உண்டாக்கினீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு சின்ன வார்த்தை தான், சின்ன எண்ணம் தான். உங்க ஜீவியத்துல தேவன் உங்களை உண்டாக்குனதை மறந்து விடாதீர்கள். தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகாதிருங்கள், கெடுத்து போடாதிருங்கள். இந்த கெட்ட குமாரன் என் ஆசையை தாருங்க. இந்த தேவன் சுதந்திரத்தை தரவில்லை என்றால் என்னைக்கோ சுருண்டு சுண்ணாம்பா போயிருப்போம். சுதந்திரம் தந்தவுடன் இஷ்டத்துக்கு வாழ்வது, இஷ்டத்துக்கு போவது. உலகத்தில் ஆயிரம் சபை இருக்கலாம், அந்த தேவன் ஒருவரே. ஆமென், ஹல்லேலூயா. ஒரே தேவன் தான். உனக்கு உயிர் கொடுத்த தேவன் ஒருவர் தான். கத்தோலிக்கத்துக்கு ஒரு தெய்வம், சிஎஸ்சிக்கு ஒரு தெய்வம், பெந்தகோஸ்துக்கு தெய்வம் கிடையாது. எழுப்பதுக்கு ஜீவன தேவன். ஆமென். நாங்க சபை கிடையாதப்பா, தேவ ஐக்கியம். இங்க ஜீவன் இருந்த தேவன் இருக்கிறார், என் மத்தியில் உலாவுகிறார், வாசம் பண்ணுகிறார், அவர் வல்லமை வெளிப்படுத்த தேவனா இருக்கிறார். ஆகவே தேவ ஜனமே, நீ துஷ்டகுமாரனா இருக்கிறாயா? ஓ, கெட்ட குமாரனா இருக்கிறாயா? இதுக்கு தீர்வையும் கடைசியில பார்ப்போம். என்ன ரெண்டாவது காரியம்? Praise the Lord. துஷ்டகுமாரன். யார் இந்த துஷ்டகுமாரன்? இவன் தான் சவுல். சவுல், ஐயோ நான் தகுதி கிடையாது, நான் தகுதி கிடையாது, தளவாடங்களும் மறைஞ்சு அவன் கொண்டு வந்து தேவன் ராஜாவாக்கினார். இன்னைக்கு இயேசு ராஜா பேரு, கிறிஸ்துதாஸ் பேரு, ஜேம்ஸ் பேரு தான் ராஜா, ராஜ வம்சங்கள். சவுலை தேவன் ராஜாவாய் மாற்றினார். வேதம் சொல்லுகிறது, ஒன்று சாமுவேல் பதினஞ்சாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் பதினஞ்சு பதினொன்னு, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தையை நிறைவேற்றாமல் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ராமுழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். ஐயோ, இந்த வார்த்தையை நான் வாசிக்கும் எத்தனை பேர் பின்வாங்கி போயிருக்கிறார் ஜனங்கள். ஆவிக்குரிய ஜனங்கள், ஒரு காலத்துல பக்தியா இருந்தவர்கள், ஒரு காலத்துல சக்தியா இருந்தவர்கள், ஊழியம் செய்தவர்கள் பின்வாங்கி போயிருக்கிறார். ஏன் காரணம்? நீ ஒன்றுமில்லாத போது அமைதியா இருந்தா எல்லாம் வந்த உடனே ஆட்டம் ஆட ஆரம்பிக்கிறாய். தேவஜனமே, கவனமாக கவனிங்கள். உ- உயர்வுல நீ உண்மையா இருக்கிறாயா? இல்லை என்றால் வேதம் சொல்கிறபடி அவன் துஷ்ட குமாரனாய் மாற்றி மாற்றிவிட்டான் சவுல். ஒரு நாள் ஒரு படிச்ச அந்தஸ்துள்ள ஒரு வாலிபனோடு பேசிக் கொண்டிருந்தேன். நான் சொன்னேன், நீ ஒரு கிறிஸ்தவனா இருக்க, நாசரேத்துன்னு வந்திருக்க, நீ பேசலாமா? என்ன சொன்னா தெரியுமா? நாசரேத்துல பிறக்காம இருந்தால் இப்படி நான் பேச மாட்டேன்னு சொன்னான். என்ன அர்த்தம் தெரியுமா? எங்களை பக்தியெல்லாம் அத்துப்படைப்பா, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கோபுரமா, கத்திரி பந்தியா, பாட்டா, பிரசங்கம், ஃபயரா, எங்களுக்கு அத்துப்படி, எல்லா தெலுங்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இன்னைக்கு கெட்டு போன ஜனங்களே, ஏதோ ஒரு அநியாயம் அக்கிரமம் நியூஸ் வருகிறது, ஏதோ குப்பை சுப்பம் நோ ப்ராப்ளம். இயேசுதாஸ் கிறிஸ்துதாஸ் என்று பேர் வரும்போது எவ்வளவு வேதனையா இருக்கு. உன்னை ரட்சித்த தேவனை நீ கேவலப்படுத்தலாமா? நீ வேதனைப்படுத்தலாமா? நீ துக்கப்படுத்தலாமா? ராஜா வாக்கு துக்கமா இருக்குன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இதை கேட்கிற தேவ ஜனமே, நீ சிறுமையில் இருந்தாய், தகுதி இல்லாமல் இருந்தாய், உன்னை தேவன் உயர்த்தினார், கனப்படுத்தினார். அப்படிப்பட்ட கிருபையில உண்மையா இருக்கிறாயா? இல்லை என்றால் நீ துஷ்டகுமாரங்கிற நிலைமைக்கு வந்து விடுவாய். சவுல் வாழ்க்கை துஷ்டகுமாரன் கணக்கு வந்துச்சு. நம்மை வாழ வைத்த தேவனை, வழிநடத்த தேவனை மறக்கலாமா? நான் குன்னூர்ல ஊழியம் பண்ணும்போது திராவிடர் கழகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து கிறிஸ்தவனுக்காக ஒரு பெரிய நோட்டீஸ் போட்டார். அங்க இருக்கவர்கள் சில பிளான் பண்ணி கிறிஸ்தவன் கடைக்கு போகக்கூடாது, கிறிஸ்தவோட சம்மதம் வைக்கக்கூடாது, அவன் பொருள் வாங்கக்கூடாது என்று சொல்லி பெரிய பிரபகண்டா பண்ணாங்க. அவன் என்ன எழுதுனா தெரியுமா? நீ கிறிஸ்தவனை ப- பகைத்து விட்டால் குடிமை வச்சுட்டு காட்டுல வனம் அனவாசம் போயிட வேண்டியதா. ஏண்டா உனக்கு சட்டை போட்ட கற்றுக் கொடுத்தவனே கிறிஸ்தவன் தான், கிராப் பேட்டை கற்றுக் கொடுத்தவனே கிறிஸ்தவன் தான், குடிமை வச்சு காட்டுக்கு போயிட வேண்டியதான். ட்ரெயின் ஏறாத, அவன் கிறிஸ்தவன் கண்டுபிடிச்சான், ட்ரெயின் ஏறாத, ரைட்டு போடாத, ஏன்னா அவன் தான் கண்டுபிடிச்சான். இப்படி நிறைய குறிப்புகள் போட்டார். இப்ப அவங்க அப்படி பேசுறாங்க, தேவஜனம் நீங்க எப்படி பேசுறீங்க? நமக்கு ஒரு வாழ்வு வந்தது உண்மைதான். தேவன் அறியாத ஒரு பேய் மாதிரி தான் இருக்கும், பேய் செய்வங்க பேய் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு நமக்கு ஒரு மேன்மை இருக்கிறது என்ன?
ஒரு அந்தஸ்து இருக்கிறது உண்மைதான். இந்த அந்தஸ்துல நீங்க உண்மையா இல்லை என்றால் நீ துஷ்டத்தனத்துக்குத்தான் உதவியா இருப்பா தவிர தேவ ஊழியத்துக்கு பிரயோஜனமா இருக்க மாட்டாய். எத்தனை பேர் இன்னைக்கு தேவனை சேவிக்காமல் இருக்கிறார்கள்? எத்தனை பேர் தேவனை சேவிக்க அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் தேவனுக்கு தூரமா இருக்கிற தேவன் சத்துருவா இருக்கிறார்கள். துஷ்டகுமார்களே, இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்ப தேவன் உதவி செய்வார். இதையும் கடைசி நேரத்தில் பார்ப்போம். துஷ்டகுமாரன் அவர் கொடுத்த மேன்மையை, அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து போய் பலவீனப்பட்டு உலகத்துல மூழ்கி பிறகு ஒவ்வொருவரும் தேவனை துக்கப்படுத்துகிறார்கள். ஓய்வு நாள தேவனை ஆராதிக்காம ஊரை சுத்துற ஜென்மங்கள் என்ன கிறிஸ்தவர்கள் இவங்கெல்லாம். ஒவ்வொரு நிமிடமும் அவர் கிருபை நினைத்து நடந்து கொள்ள வேண்டும். அவருடைய கிருபையை பலப்பட்டு தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்ம வாழ்க்கை கேடாய் மாறிவிடும். கேடாய் மாறிவிட்டால் நாம் பரலோகத்தை போய் சேர வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் கஷ்டம் நினைக்காதீங்க, வழிகள் இருக்கிறது. மூன்றாவது குறிப்பு, இஷ்டகுமாரன். இஷ்டகுமார் இஷ்டகுமார் யார்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், மத்தேயு பதினேழு ஐந்து. அவர் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. இவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு நரகத்தில் போகாதபடிக்கு அவனை மீட்டு எடுக்கும்படியாக அவரை சிலுவை ஒப்பு கொடுத்து இவ்வளவா அன்பு கூர்ந்த இயேசு கிறிஸ்து தான் இஷ்டகுமாரன். பிதாவின் சித்தத்தை செய்யும்படியாக பூலோகத்துல வந்து உனக்காய் சிலுவை சுமந்து, துக்கத்தை சுமந்து, அவமானத்தை சுமந்து, உன் சாபத்தை சுமந்து வெற்றி சுமந்த தேவன் தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து. இந்த கர்த்தருடைய கிருபை வானத்திலிருந்து சத்தம் தொனிக்கிறது, இவன் என் நேசகுமாரன், இவர் நான் பிரியமா இருக்கிறேன். கிறிஸ்தவர்களே, நீ எந்த சபையோ எந்த மார்க்கமோ இயேசுவை போல இருக்க அழைக்கப்பட்டாய், பிள்ளையா இருக்க அழைக்கப்பட்டாய். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது, எவ்வளவு பெரிய பாக்கியம். இஷ்டகுமாரன். நான் வந்து ஒரு இந்து குடும்பத்துல பிறந்தேன். இந்து குடும்பத்துல பிறந்த உடனே அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், இதெல்லாம் பெரிய மேன்மையான காரியங்கள் கிருபைதான். என்னை கருவிலே தேவன் தெரிந்து கொண்டாலும் பின்னாடி தான் தெரியும், முன்னாடியே தேவன் தெரிந்து கொண்டிருந்தாலும் எனக்கு பெரிய ஆச்சரியமான காரியம் தான். தங்கசாலை, சென்னையில இருக்க தங்கசாலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருஷம் திராவிடர் கட்சியில மீட்டிங் நடக்கும் போது கொண்டு போய் கொடுத்து அண்ணாதுரை கிட்ட கொடுத்து இவன் பேர் வைங்க. உடனே அவரு தூக்கி இந்த குழந்தைக்கு தீனதயாளன் பேர் வைக்கிறேன். தீனனாலும் இயேசுதான், தயானாலும் இயேசுதான். தெரியுமா உங்களுக்கு? தேவன் பார்த்தார், எல்லாத்தையும் மாத்திட்டு நீ பால் என்றும் சாலமன் என்று அழைக்கப்படவும் பேர் வச்சிட்டார். அவர் சேவிப்பது எவ்வளவு பெரிய வாக்கியம். கம்யூனிஸ்டா இருந்தேன், எங்கெல்லாம் ஜிந்தாபாத், கங்கை வாயின் நாட்டிலே, காவிரி வாயின் நாட்டிலே, கஞ்சி கிளை வீட்டிலே இன்குலாப் ஜிந்தாபாத், இப்படி போட்டவனை தேவன் மாற்றினார். கொடுமையான சத்துருவான என்னை புத்தனாய் தேவன் மாற்றினாரே. வாழ்க்கையில மாற்றம் இருக்கிறதா? இந்த மாற்றம் இருந்தால் நீங்க இஷ்ட குமார்த்தியா இஷ்ட குமாரனா இருப்பீர்கள். எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும் சரி, இயேசு ஏற்றுக்கொள்ளும் போது வாழ்க்கை மாறும், சுவாபம் மாறும், எண்ணம் மாறும், ஜீவியம் மாறும். அப்பொழுது நீங்கள் தேவ பிள்ளைகளாய் இஷ்டகுமார்த்தியாய் குமாரர்களாய் இருப்பீர்கள். You can talk with God, you can stop with God, you can you can live with God. எவ்வளவு பெரிய பாக்கியம் அது! இந்த பாக்கியம் தான் இஷ்டகுமாரனாய் இயேசு கிறிஸ்து கொடுத்த உன்னதமான பாக்கியம். பேருக்கு சபைக்கு போவது, பேருக்கு பிரசங்கம் கேட்பது, இஷ்டத்துக்கு மிருகமாக வாழ்வது அல்ல தேவ பக்தி. உன்னை கரம் பிடித்து நடத்துவார், கண்களில் நிறுத்துவார், உன்னோடு அசைவாடுவார், நீ பேச ஜெபத்தை கேட்பார், உன்னோடு அவர் பேசுவார். இப்பொழுது மூன்று காரியங்களுடைய கருத்தொகையை பார்ப்போமா? Praise the Lord. முதலாவது கெட்டகுமாரன், அவன் முடிவு என்ன தெரியுமா? பாவத்தை உணர்ந்து, ஐயோ நான் பாவம் செஞ்சேனே, தகப்பன் பேச்சை கேட்காம போட்டேனே, நான் அவர் ஆஸ்தியை அழித்து போட்டேனே என்று மனஸ்தாபப்பட்டு கதறி பண்ணி தவிட்டு தின்னும் போது அவன் புத்தி தெளிஞ்சதுன்னு வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆனா என் அப்பாட்ட போவேன், தகப்பனே பணத்துக்கு விரோதமா உமக்கு பாவம் பண்ணே, என்னை மன்னியும் என்பேன்னு சொன்னான். அப்புறம் திரும்பி வந்தவொடனே அப்பா ஓடி வந்து கட்டி அணைச்சு. மத்தேயு லூக்கா பதினஞ்சாம் அதிகாரம் எழுபதாம் வசனம், எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனுக்கு வந்தான். அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவரை அவனை கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். வா, என்ன அன்பு!
நீ எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும் சரி, எந்த நிலைமை இருந்தாலும் சரி, ஏசப்பா மன்னியும் என்றால் ஓடி வந்து உன்னை கட்டி அடித்து பிள்ளையை ஏற்றுக்கொள்வார். மனம் திரும்பாத வரைக்கும் சகோதரி சகோதரியே, மரணத்தை நீ தாண்டுவதில்லை, நரக தப்பிக்க வழியே கிடையாது. மனம் திரும்பதான் ஜீவனுக்கு எதுவானது எந்த ஒரு ஆத்மாவும் சரி. இந்த கெட்ட குமாரன் உம் இப்பொழுது தேவகுமாரன் மாறிவிட்டு செத்துட்டான், உயிர் வந்துட்டு திரும்ப. என் குமாரனாக இவன் மரித்தான், திரும்ப உயிர்த்தான், ஆனா போய் நான் கண்டுபிடிச்சிட்டேன். உங்க வாழ்க்கையில தேவனை அறிகிற வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப பெரிய பாக்கியம். நான் அநேகருக்கு ஊழியம் பண்ணியிருக்கிறேன். அந்த மனைவிமார்களும் கணவன்மார்களும் சொன்ன சாட்சி கேட்டிருக்கிறேன். ஐயா, நான் பயங்கரமான இந்து குடும்பத்துல பிறந்தவன், ஒரே பூஜை புரஸ்காரம் தான். ஆனா என் கணவருக்காக கல்யாணத்துல எனக்கு ஞானஸ்தானம் சிஎஸ் தான் ஞானஸ்தானம் கொடுத்து கிறிஸ்டின் ஆயிட்டான். நான் தேவனை ரொம்ப வைராக்கியமா சேவிக்கையா, தேவன் எவ்வளவு ஆச்சரியமான தேவன் என்று சொல்கிற மக்களை பார்த்திருக்கிறேன். அதே போல கணவன்மார்கள், நான் உருப்படாத விளங்காத பையனா ஊரை சுத்தி ரவுடியா இருந்தேன். என் மனைவி கிடைச்சாலே ஜெபிக்கிறவ அவ வாழ்க்கையை பார்த்து எவ்வளவு நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. எந்த நிலைமை இருந்தாலும் வாழ்க்கையை தேவன் இன்று மாற்றுவார், இன்று உன் வாழ்க்கையை வாழ வைப்பார், வழிநடத்த வல்லவரா இருக்கிறார். எப்படிப்பட்ட பாவியானாலும் சரி, தேவன் மாற்ற வல்லவரா இருக்கிறார். மூன்றாம் நூற்றாண்டிலே கான்ஸ்டன்டைன் என்கிற ரோம் அரசன் ஒரு கல்யாணம் பண்ணார். அந்த கல்யாணம் பண்ண பெண் வந்து யூத கிறிஸ்துவ ஸ்திரீ. அவர் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தேவ அன்பை அந்த ராஜா சொன்ன போது அவன் எப்படி ஏற்றுக்கொண்டார். யுத்தத்துக்கு போகும்போது பயமா இருந்தது, தோற்று விடுவானோ. அவன் மனைவி சொன்னா, நீ இயேசு நம்பி போங்க, வெற்றி நிச்சயமா கிடைக்கும். அப்படியா? ஆமா. சரி, போகும்போது யுத்தத்துல உம் சிலுவை தரிசனம் தெரிஞ்சிச்சு. வெற்றி தந்த உடனே அவனோட கேடகத்துல சிலுவை போட்ட ஆரம்பிச்சிட்டான். கம்ப்ளீட்டா ரோம கேடகத்துல சிலுவை இருக்கு. அந்த போட்ட கான்ஸ்டன்ட் போட்ட அந்த சிலுவை தான் அந்த சிலுவை. தேவன் நம்புகிற ஒரு ஆணோ பெண்ணோ உன் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உன் மூலமா தேவன் உண்டு பண்ண வல்லவரா இருக்கிறார். நீ பாவி என்று தேவன் தள்ளுவதில்லை. பாவத்தை விட்டு மனம் திரும்பினால் உன்னை ஏற்றுக்கொண்டு பிள்ளையாய் வாழ வைக்கிற வல்ல தேவன் அவர். பாவி என்றால் போலீஸ்கார் சிறை பிடிப்பார், பாவி என்றால் சொந்த பந்தம் தள்ளி விடுவார்கள். இயேசுவ பாவி என்று அரவணைப்பாரே, உன் பாவத்தை மன்னிப்பாரே. இந்த தேவனை விட்டு தூரமா இருக்கிறாயோ என்று உன்னை அழைக்கிறார். வாருங்கள், அவர் ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருக்காய் வாழுங்கள், உன் வாழ்க்கை சுபிட்சமாய் மாறிவிடும். இது வந்து கெட்ட குமாரன் நல்ல குமாரன் மாறுற கதை சத்தியம். இந்த துஷ்டகுமாரனை குறித்து நினைக்கும் போது மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. இதெல்லாம் துக்கமான காரியம் என்னவென்றால், சாதாரண கிறிஸ்தவன் கூட தற்கொலை சென்று மரிச்சா நரகம் போகும்னு தெரியும். நாலஞ்சு நாட்கள், இந்த நாட்கள்ல அது கூட மக்கள் உணர்வே இல்லை. அப்படிப்பட்ட மோசமான நாட்கள் ஆயிடுச்சு இந்த நாட்கள். என்ன ஆச்சு? இந்த சவுல், தேவனுக்கு கொடுக்கப்பட்ட சவுல், வேத சொல்லுகிறது வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் முப்பத்தோராம் அதிகாரம் மூணாம் வசனம் நாலாம் வசனம் வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் முப்பத்தொன்னு மூணு நாலு. சவுலுக்கு விரோதமாக யுத்தம் பலத்தது. வில்வீரர் அவனை கண்டு நெருக்கினார்கள். அப்பொழுது சவுல் வில்வீரரால் மிகவும் காயப்பட்டு தன் ஆயுதத்தை நோக்கி, அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றான். அவருடைய ஆயுததாரி மிகவும் பயப்பட்டதினாலே அப்படி செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான். சவுல் செத்து போனான் என்பதை ஆயுதாரி கண்டபோது அவன் தன் பட்டயத்தின் மேல் விழுந்து அவனோடு கூட செத்து போனான். என்ன ஒரு கோரமான முடிவப்பா அது. பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணுகிறான் சவுல். அவங்க அடிச்சு வெட்டி காலி பண்ணிட்டாங்க. நல்ல கவனிங்கள், நீ தேவனை விட்டு விட்டு அவர் கீழ்ப்படியாமல் இஷ்டத்துக்கு வாழ்ந்து விட்டால் சத்துரு எழும்பும் போது நீ தப்பிக்கவே தப்பிக்க மாட்டாய். எதுக்கு எனக்கு ரட்சிப்பு, எனக்கு எதுக்கு அபிஷேகம், எனக்கு எது சத்தியம், எனக்கு எது பக்தி என்று நினைத்தால் உன் நெருக்கத்தின் சமயத்தில் சத்துருவை மேற்கொண்டு விடுவான். மேற்கொண்டுட்டாங்க. உடனே வில்லு அடிச்ச உடனே காயப்பட்டுச்சு. உடனே ஆயுதத்தை பார்த்து எப்பா இதை கொன்னுடு. அந்த பெலிஸ்தர் வந்து கொண்டுட்டா அவமானம் அது. அந்த அருவருப்பான பேய் பிடிச்ச ஜனங்கள் கொண்டுட்டு அவமானம் கொண்டுட்டு அவன் ஆயுதாரி பயந்தா, ஐயோ நான் எப்படி கொல்ல முடியும்? உடனே பட்டயத்தை நட்டு அது மேல விழுந்து, என்ன கொடுமை பாரு, என்ன கொடுமை, இதான் முடிவா? தேவனை விட்டு பின்வாங்கிய ஜனமே, தேவனை அறியாமல் பாவம் செய்யறவர்கள் கொஞ்சம் அடிதான். தேவனை அறிந்து பாவம் செய்யறவர்களுக்கு அநேக அடிகள் என்று வேதம் சொல்லுகிறது. வேறு கிறிஸ்தவர்கள் பண்றவா துன்மார்க்கமா? எல்லாத்துக்கும் முடிவு நிச்சயமா இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகவே எவ்வளவு வாய்ப்பு கொடுத்தார் கர்த்தர் சவுலுக்கு. திரும்பவே திரும்பல. தேவன் தெரிந்து கொண்ட தாவீது மீது வன்மமா இருந்தால், பொறாமையா இருந்தால், ஈட்டியோடு ஈட்டியா குத்தி கொல்ல முயற்சி பண்ணான். கடைசியில பட்டயத்தை வந்து செத்து போனான். உயிர் போகாம துடிக்கும் போது போற வழியில பார்த்து வருத்தமா, ஐயோ உயிர் போகலாம் வெட்டி ஆயுதாளி செத்துட்டான். என்ன அநியாயமான மரணங்கள் இந்த மரணங்கள்.
ஜீவனை தந்தவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். இந்த ஜீவனை அறியாமல் உணராமல் இருக்க கிறிஸ்தவர்களே, உன் முடிவு ஜீவனற்ற முடிவாய் மாறிவிடும். மரணத்தை ஜெயித்த மன்னன் தேவ இயேசு கிறிஸ்துவோட கிருபை உங்களோடு இருந்தால் இந்த வேதனையிலிருந்து தப்பிக்கலாம். ஆகவே பின்வாங்கி போன மக்களுடைய வேதனை சொல்லி முடியாத வேதனை. தேவன் அறியாத மக்கள் இருக்கிறார்கள், தேவன் பாய்க்கிற மக்கள் இருக்கிறார்கள். தேவன் அறிந்தும் தேவன் துரோகம் பண்ற மக்கள் தான் மகா பயங்கரம் ஆபத்தான மக்கள். நான் துன்மார்க்கனை பார்த்து நீ துன்மார்க்க சாவான்னு சொல்லும்போது அவன் தன் அக்கிரமத்தை விட்டு திரும்பி மனம் திரும்பி வீட்டுக்கு திரும்பி விட்டால் அவன் பிழைப்பான் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இப்படிப்பட்ட கிருபையும் இப்படி இரக்கம் நமக்கு கிடைக்கும் போது நீ ஏன் பாவத்தில் சாவானே என்று தேவன் சொல்றார். எசேக்கியேல் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கருடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உன் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார் என்று அவர்கள் சொல்லு. மன திரும்பப்பா முடிஞ்சு போச்சு, பிரச்சனை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நீ ஏன் சாகணும்? நீ ஏன் சங்கடம் விடணும்? தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, வீரன் ஒரு தடவை சாகிறானா, பயந்தாங்கோலி தினம் தினமும் சாகிறானா. போனமங்கலம் வருவதற்கு பாஸ்டர் உங்களை பார்க்க வரதுக்கு என்ன ஐம்பது ரூபாய் இல்லை பஸ் பஸ்ஸுக்கு இருக்க சில்லறையோட கொடுத்தா வந்திருக்கேன். என்ன சொன்னா, நான் செத்தா நரகம் போவேன் நான் பஸ்ன்னு கேட்கிறான். எங்க ஆவிக்குரிய மண்ணில் இருக்கிற மனுஷன், ஊழியம் செய்த மனுஷன், என்ன நிலைமை வருங்க, உன் நிலைமை என்ன இன்னைக்கு? நான் சொன்னேன், சகோதரனே, I am not here to send you hell. No, we are here to save your soul. ரட்சிக்கத்தான் நாங்க ஊழியம் செய்கிறோம் தவிர மனுஷன் நரகத்தை அனுப்ப கிடையாது. கேள, if I die, will I go to hell? எனக்கு பல கேள்வி வருது பாருங்க. அந்த மனுஷனுக்கு கையில நூத்தி ஐம்பது ரூபாய் நினைக்க வச்சு ஜெபம் பண்ண, அடுத்த வாரத்துல ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் சம்பளம். எவ்வளவு பெரிய மேன்மை பாருங்கள். என்ன சொல்ல வரேன்னா, அந்த மனுஷனோட வார்த்தை செத்தா நரகம் போவனா, ஆவிக்குரிய மனுஷன். முதல் பேர் ஈனோக், எப்படி அடுத்த பேர் சொல்ல வேண்டாம், ஈனோக். தேவனோடு நடந்த ஏனோக்குடைய பேரை வைச்ச மனுஷன் செத்தா நரகம் போவனோ என்ற கேள்விக்கு எழுப்புகிறார். சவுல் நிலைமை பாருங்க, பட்டயத்தை விழு போட்டு அதை விழுந்து உயிர் போகல, உபத்திரவம், வேதனை. இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற துஷ்டகுமார் நிலைமை என்னாகும் தெரியலையே. கெட்டவனாவது மனம் திரும்பி தேவனை ஏற்றுக்கொண்டால் இந்த துஷ்டகுமார் செத்தே போனான்.
உனக்கு கிடைக்கிற இந்த நேரத்தில் நீ ஏற்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், a favorable time is the right time to seek the Lord. அப்படி நீ தேடவில்லை என்றால் கஷ்டம் வந்துடும். அதுக்கப்புறம் விடுதலையாக வழியே இல்லாம தவிக்க வேண்டிய நிலைமை வந்துடும். ஆத்ம ரட்சிப்பு மிக விலையேறப்பெற்ற தேவ பார்வையில். தேவ மனுஷனே, தேவ மனுஷியே, உன் நிலைமை என்ன, உன் யோசனை என்ன, யோசனை பண்ணி பாருங்கள். உங்கள் அநேகர் செத்து போன போது தேவன் ரட்சித்திருக்கிறார். Are you faithful to serve the Lord with all your life? உன் ஜீவிய காலமெல்லாம் தேவ சேவை கடனாளிகளா இருக்கிறீர்களா? செத்து போனா நிம்மதியாயிடும், எல்லாம் முடிஞ்சுன்னு நினைக்காங்க. அப்பதான் நரகமே ஆரம்பிக்கும். கடைசியாக இஷ்டகுமாரன் என்ன, அவர் தான் மரணத்தை ஜெயித்தவர். அல்லேலூயா. உன் மரணத்தை ஜெயித்தவர், உன் துக்கத்தை சுமந்தவர், உன் வேதனை சுமந்தவர். அது வேதனை அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அல்லேலூயா. சிலுவையிலே வெற்றி சிறந்தார். வாசிக்கலாம். கொலோசியர் கொலோசியர் ரெண்டு பதினாலு. நமக்கு எதிரடையாகவும் கட்டளை நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் எடுத்து சிலுவை மேல் ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகள் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். ஹல்லேலூயா. தலைவிதி தலைவிதி சொல்கிறாயே, அந்த தலைவிதி இயேசு ஜெயித்து விட்டார். வியாதி வியாதி என்று தவிக்கிறாயே, அந்த வியாதி இயேசு சிலுவையில் ஜெயித்து விட்டார். நிம்மதி இல்லையே நிம்மதி இல்லையே தவிக்கிறாயே, அந்த அவமானத்தை தேவன் சிலுவையில் சுமந்து விட்டார். அந்த தேவன் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். வார்த்தை என்ன தெரியுமா? வெற்றியில சிறப்பான வெற்றி, அந்த ரெக்கார்ட் பிரேக்னு அர்த்தம். மரணத்தை நிர்ணயித்த சத்துருடைய ரெக்கார்டை கர்த்தர் பிரேக் பண்ணிட்டார். நீ சந்தோஷமா வாழலாம், சமாதானமாய் வாழலாம், வெற்றி அடையலாம், விண்ணப்ப பதில் நிச்சயமா கிடைக்கும்.